அல்லாஹ்வும் ரசூலும் மனிதர்கள் தங்கள் உயர்வை தேடுவதற்கு அனுமதிக்கிறார்கள். வாழ்க்கையில் எப்போதுமே உயர்வான நிலையை ஆசைப்படுவதற்கும் அனுமதி வழங்குகிறார்கள். பிரார்த்தனை செய்வதற்கும் அனுமதிக்கிறார்கள். நான் உயர்நிலை பெற வேண்டும். சொர்க்கத்தை கூட நீ கேட்கிற போது சொர்க்கத்தை கொடு என்று கேட்காதே. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கேட்க வேண்டும்? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு ரப்பே என்று கேள். ஏன்? சுவர்க்கம் நிறைய இருக்கிறது. ஃபஇன்னஹா மின் அஹ்லில் ஜன்னா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்திலெல்லாம் உயர்ந்த சொர்க்கம், நீங்கள் உயர்ந்த சொர்க்கத்தை கேளுங்கள் என்றார்கள். நான் என் வாழ்க்கையில் வணக்கத்தில் உயர்வில் மறுமையில் மிக விரிந்த சுவனபதியை அடைவதற்கு கூட என் பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும்? உயர்தரமான ஜன்னத்தை கொடு ரப்பே என்று நீ கேள். வாழ்க்கை மட்டத்தில் உயர்வை நோக்கி பயணிக்க வேண்டும். வாழ்வை தேடுவதிலும் வாழ்வாதாரத்தை தேடுவதிலும் உயர்ந்து நில். கொடுக்கும் கரமுடையவனாக நீ வாழ்ந்துவிடு என்றார்கள். கொடுக்கும் கரமுடையவனாக வாழ்ந்துவிடு. ஏன் தெரியுமா? அது மேலே இருக்கிற உயர்ந்த கரம் என்றார்கள். கொடுக்கும் கரம் உயர்ந்த கரம். உன் கரம் கூட உயர்ந்திருக்க வேண்டும், தாழ்ந்துவிட வேண்டாம். வாங்கும் கரம் தாழ்ந்திருக்கும், கொடுக்கும் கரம் உயர்ந்திருக்கும். நீ உயர்ந்த கரமுடையவனாக வாழு என்கிறார்கள் வள்ளல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுல் உல்யா ஹைரும் மின் எதி சுஃப்லா, உயர்ந்த கரம் வாங்குகிற தாழ்ந்த கரத்தை விட சிறந்தது. அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை வழங்குவானாக. வாழ்க்கையில் உயர்ந்திருக்க வேண்டும். நான் உயர வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, வணக்கத்திலும் உயர்ந்திருக்க வேண்டும். வணக்க வழிபாட்டில் உன்னை விட கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் என்றார்கள். நீ வணக்கத்தில் குறைந்து விடுவாய், நீ மார்க்க சேவையில் குறைந்து விடுவாய். உன்னை விட மேலே உள்ளவர்களை பார். உந்துர் இலாமன் ஹுவ ஃபௌகக், உனக்கு நீ யாரோ அதை பார்க்காதே. தொழும்போது நம்ம கரெக்டாக தொழுதுறோம், 5 வேளை தொழுகிறோம், தஹஜ்ஜத்தாலாம் தொழுகிறோம், திருப்தி வரும். இல்லை, அதை விட மேலாக பார். ராத்திரியெல்லாம் நின்று வழங்குகிற சாலிஹீன்களை பார். நொடி பொழுதும் ரப்பை மறக்காத அவன் நேசர்களை பார். நீ இன்னும் உயர்வதற்கு வகை கிடைக்கும் என்றார்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உந்துர் இலாமன் ஹுவ உன்னை விட மேலே உள்ளவர்களைத்தான் வணக்கத்திலும் வழிபாட்டிலும் நீ பார்க்க வேண்டும். அப்போதுதான் நீனும் உயர்வாய், இன்னும் உன் வணக்கம் உயரும், இன்னும் நீ விரிவான வாழ்க்கையை நோக்கி பயணிப்பாய். இதை உத்தம நபிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். வாழ்க்கையில் உயரணும், வாழ்விலும் உயரணும், வாழ்வாதாரத்திலும் உயர வேண்டும். கொடுக்கும் கரம் எப்போது கிடைக்கும்? இருக்கும் போது கிடைக்கும். இருக்கும் வாழ்க்கை நீ தேட வேண்டும். இதில் கருத்துக்கள் எல்லாம் வித்தியாசம் இல்லை. நான் உயரணும், உயர்ந்த நிலைக்கு போகணும், உயர்வான வாழ்க்கையை தேடணும், உயர்வான வணக்கத்தை தேடணும், உயர்வான சொர்க்கத்தை தேடணும். அத்தனையும் அனுமதி.